பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அம்மா தேசிய மகளிருடைய கூட்டத்துக்கு அம்மா அழைச்சாங்க. ரொம்ப ஆனந்தமா நாங்கெல்லாம் வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அர்த்தநாரீஸ்வருடைய மண்ணை மிதிச்சுட்டு போனாலே எல்லா சகல தோஷம் நிவர்த்தி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அர்த்தம் புரியாதவர்களுக்கெல்லாம் அர்த்தம் புரிய வைக்கும் அர்த்தநாரீஸ்வரர். இந்த மண்ணுல என்ன ஒரு சக்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரருடைய பாதத்துல இன்னைக்கும் அந்த தீர்த்தம் வத்தாத நதியா மூவாயிரம் நாலாயிரம் அடிக்கு மேல அந்த தீர்த்தம் போயிட்டு இருக்கு. அது ஒரு பாறாங்கல்ல இருந்து அப்படி ஒரு தீர்த்தம் இன்னைக்கும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வருஷமா வருதுன்னா உண்மையாலுமே ஒரு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு மகிமை இந்த ஊருக்கு உண்டு. நாங்க ஜோதிடத்துல வளர்ந்ததே இங்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வருடைய புண்ணிய மண்ணில தான் ஜோதிடத்துல நாங்கெல்லாம் வளர்ந்தோம். இதுல அதுக்கப்புறம் இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு கண்டக்டர் கொடுத்து ஒரு அஞ்சு கிலோவில புத்தகத்தை இங்கதான் எழுதி அரங்கேற்றம் பண்ணணும். இன்னைக்கு உலகம் பூரா தமிழ்நாடு முழுவதும் ஆதிகால பரிகார புத்தகம் எல்லாரும் வாங்கி படிக்கிறாங்க. புதிய சேனல்ல வார வாரம் திங்கட்கிழமை அந்த புத்தகத்தை காமிக்கிறோம். இதுல உங்ககிட்ட நிறைய தோஷங்களை பத்தி இப்ப ஆதிகால பரிகாரம் பாகம் ரெண்டு ஒண்ணு எழுதிட்டு இருக்கோம். இதுல பிரம்மகத்தி தோஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிராணகத்தி தோஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது பிராணகத்தி தோஷம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஐயா, பிரம்மகத்தி தோஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிராணகத்தி தோஷம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பிராணகத்தி அப்படின்னு என்னன்னு தெரியல, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்களா? வார்த்தையே வித்தியாசமா இருக்கும். பிராணகத்தி தோஷம்னா என்ன அப்படின்னா, பிராணம்னா உங்களுக்கு தெரியுமா? அதாவது பிராணம்னா பிராணம் இல்லைன்னா உயிர் இல்லை, பிராணம் இருக்குது அப்படின்னா உயிர் இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப பிராண அந்த பிராணகத்தி தோஷம்னா என்னன்னா, ஒரு ஆதி காலத்துல சாலையில வயசானவர் படுத்திருப்பாரு. அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம அவர் இறந்து ரெண்டு நாள் ஆனாலும் கூட அந்த ஆத்மா துடிச்சு துடிச்சு இறந்ததுக்கு பேர் தான் பிராணகத்தி தோஷம். எப்படி கைதட்டவே இல்லைங்களே ஐயா? இந்த விஷயமெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா? நீங்க எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும். அதனால கடைசிக்கு ஒரு கோடி ரூபாய் இல்லாட்டி பரவாயில்ல, உங்களோட கைதட்டல் ஒரு கோடி தானே.
இப்ப இது வரைக்கும் கேட்காத ஒரு வார்த்தை. நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்த கொஞ்சம் புதுசா கிரியேட் பண்ணி சொன்னா நல்லா இருக்கும். அப்ப பிராணகத்தி தோஷம்னா இன்னைக்கு உங்களுக்கு ஜாதகத்துல தெரிஞ்சிருச்சு. இந்த ஜாதகத்துல பிராணகத்தி தோஷம் இது எப்படி நம்ம ஜாதகத்துல பாக்குறதுன்னு உங்களுக்கு தேவைப்படுதுங்களா? பாத்தீங்களா, ரெண்டு பேரும் கை தட்டுறதுனால இனி அடுத்த மாசம் நான் சொல்லிடலாம் சார். ஜாதகத்துல பிராணகத்தி தோஷத்தை பத்தி அது மட்டும் சொல்லிட்டு நீங்க முடிச்சிடலாம். பத்து நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது நிறைய பின்னாடி போயிட்டே இருக்கும். ஆதிகால பரிகாரம் நிறைய சொல்லலாம். இதை நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயம். யாரு வீட்டில எல்லாம் சாப்பாடு, அதாவது சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அந்த மனுஷன் கிடந்துட்டு போறாரு, அந்த ஆள் பண்ணின துரோகத்துக்கு சாகிட்டு இப்படி எல்லாம் உயிரோட இருக்கும்போது அவருக்கு நொந்து நொந்து கடைசியில அந்த உயிர் வந்து போகும்போது தண்ணி இல்லாம சாப்பாடு வயிற்றுக்கு இல்லாம கொலவத்தி அந்த உயிர் எப்ப போச்சுன்னே தெரியாம அடப்பு தோஷம் கூட கண்டுபிடிக்க முடியாம அந்த பிராணம் எப்ப போச்சு அப்படின்னு தெரியாததுக்கு பேர் பிராணகத்தி தோஷம். அந்த பிராணகத்தி தோஷம் யாருடைய குடும்பத்தில எல்லாம் தாத்தா வம்சாவளியில இருக்குங்கிறத இன்னைக்கு உங்க ஜாதகத்துல யாரு வீட்டுல அப்படி அனாதையா இறந்தாங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம்ங்கிறது வந்து காலச்சக்கரத்துக்கு விருச்சிகம். அதுல வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது, அனுச நட்சத்திரம் இருக்குது, கேட்ட நட்சத்திரம் இருக்கு. இதுல உயிர் ஆயிலை எடுக்கிறதும் ஆயில கொடுக்கறது சனி பகவான். யாருடைய ஜாதகத்தில எல்லாம் லக்ன புள்ளி போய் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல யாருக்கு பிறக்கும் போது அந்த கர்மா வாங்குறாங்களோ அவங்க வம்சத்துலதான் பிராணகத்தி தோஷம் இருக்குது. எப்படி? ஆஹ் இந்த பிராணகத்தி தோஷம் இந்த உலகத்துக்கு லக்கணம் உங்க ஜாதகத்துல. அப்ப இது யாராருக்கு வருதுன்னு பாருங்க. பூச அனுச உத்திரட்டாதி கடக விருச்சிக மேனத்துக்கு தான் அதிகமா வருது, கரெக்டுங்களா? அப்போ காலச்சக்கரத்துக்கு கடகம் என்பது அங்க ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயிலியமா இருக்கிறனால அங்கேயும் முடிஞ்சது, இங்க கேட்டை இங்கேயும் முடிஞ்சது, ரேவதி அங்கேயும் முடிஞ்சது. அப்ப இந்த தோஷங்கள் அதிகமா யாராவது இருந்தா அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம், காசியில போய் பூனை சிலை செஞ்சு வச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிராணகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். காசியில போய் பூனை சிலை செஞ்சு வச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிராணகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். பூனை பூனை சிலை இருக்கிற இங்கே செஞ்சு நீங்க எடுத்துட்டு போகணும். பூனையை செஞ்சு வச்சு ஒரு அனாதை பாடி எடுத்து அங்க அடக்கம் பண்ணிட்டு வரணும். சொல்றாங்க இல்லைங்க, பூனை பாவம் பொல்லாததுன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பிராணகத்தி தோஷத்துக்கும் பூனைக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டீங்கன்னா, அந்த இறந்து போன பாடிய முதல் பூனை வீட்டுக்குள்ள போய் அதை பார்த்துட்டு வந்துதான் மத்தவங்களுக்கு தெரியும். அதனாலதான் பூனை சிலை செஞ்சு வைங்கன்னு சொன்னது. எப்படி?
ஆஹ் அப்ப அந்த பூனை தான் காமிச்சு கொடுத்தது. அந்த பாடி எடுத்து அடக்கம் பண்ணி அதுக்கப்புறம் கருப்பு கருமாந்திர கோடி கொல்லி எல்லாம் போட்டு ஆத்மா சாந்தி பண்றாங்க. அதுக்கு பேரு தான் பிராணகத்தி தோஷம் என்று பொருள். பிராணம் இல்லைனால் பிராணம் போயிடுச்சுன்னு சொல்றதுக்கு இதுதான். இது வரைக்கும் பிரம்மகத்தி தோஷம் இது வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். வரக்கூடிய ஜோதிடர்கள் படிச்சு வரவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனா பிராணகத்தி தோஷம்ங்கிறது நூத்தி எட்டு தோஷத்துல ஒரு தோஷம் பிராணகத்தி இத்தனை காலமா மறைஞ்சிருந்தது. அதனால அந்த தோஷத்துக்கு யாரு லக்கணம் வந்து பூச அரசு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு முறை காசியில போய் இங்கேயே ஏதாவது ஒரு வாரம் மாட்ட பூனை சிலை செஞ்சு அதுக்கு கண்ணு திறந்து தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு.